நண்பா வணக்கம். ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க. இப்பதான் வந்தேன் வேலையை வீட்டு தான் வந்தேன். சின்ன பைனாப்பிள். அக்கா வணக்கம். வணக்கம் வணக்கம். வாருங்க, வாங்க மக்களே வாங்க. சின்ன பைனாப்பிள், சின்ன பைனாப்பிள். வணக்கம்டா மாப்பிள்ள. கன்னியாகுமரியில் இந்த கிராமத்து பையன் அழைக்கிறார். வாங்க மக்களே வாங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சன் டிவி. அண்ணா மழை என்ன உண்டாண்ணா உங்க ஊர்ல? சின்ன ஒரு பைனாப்பிள் நேரத்தில் அதான் தின்ன போகிறேன் இன்னைக்கு. ஒரே வெயில் கேட்டுலாங்க, பயங்கர வெயில். வெயிலில் கடந்து காஞ்சி கருவாடாயிரும். வெயில் நிச்சயம் வெயில் அதிகம். ஹாய் ப்ரோ வணக்கம். பைனாப்பிள் ஒரு ஆள் நம்மளை இப்போ நோக்குவா. பாருங்க மக்களே, வருங்க. சோழ உழவன் வாங்க ப்ரோ, வணக்கம். Good evening. இன்னுடுங்க இப்போ போட்டுவிடேன். இப்போ வந்துட்டா. ஆ, சோழ உழவன் வாங்க வாங்க. ஓகே, லஞ்சு சாப்பிட்டீங்களா? சுந்தர் சிஸ்டர் ஹாய்மா, வணக்கம். லஞ்சு சாப்பிட்டேன் ப்ரோ. வேலையை போன இடத்துல என்ன சா- வாங்கி தந்துட்டேன் சாப்பாடு. ஒரு ரெண்டு சமோசா. ஹாய் சுந்தர் சிஸ்டர் வாங்க, வணக்கம். சோழ உழவன் சேனல் சாய குடிச்சோ? சாய குடிச்சோ. என்ன ப்ரோ பல்லெல்லாம் தெரியுது? உங்களுக்கு ஒரு சமோசா. நம்ம நம்ம சோலை உழவன் சேனல் நம்ம ஷோர்ட்ஸில் கமாண்ட் போடுங்க. என்ன சோலை உழவன் ப்ரோ, நம்ம ஷோர்ட்ஸ் ஷோர்ட்ஸில் கமாண்ட் போடுங்க. சுந்தர் சிஸ்டர் நீங்களும் அங்கே നമ്മുടെ ഷോർട്സിൽ കമാൻഡ് ഇട്ട് കേട്ടോ. ഞാൻ വരുന്നവരോട് പറയാം. வேலையை போயிட்டு இப்போ வந்தேன், வந்து இப்படியே நிற்கேன். வாங்க மக்களே வாங்க. டுடே என்ன ஒர்க்? இன்னைக்கு வந்து நீ பைனாப்பிள் பறிச்சு, பைனாப்பிள் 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 செம்மடு. நாளை வீடியோ வரேன் பாருங்க. ஹாய் ஹாய் ராஜண்ணா வணக்கம். சுவிராஜ் அண்ணா வணக்கம் வணக்கம். ஆ, வாங்க வாங்க அண்ணா. நீங்கள் என்ன நம்ம விவசாயம் பிள்ளை. நம்ம ரஞ்சித் ப்ரோ வாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக. நாளை ஒரு பேக் ஐடி வந்துட்டான் பத்திலா. வாங்க மக்களே வாங்க. ஒரு பேக் ஐடி வந்திருக்கான். அஹ், வாங்க வாங்க மக்களே வாங்க.
கேட்டானா செத்த பையன் பேக்கடி. கவிதா சிஸ்டர் ஹாய்மா வணக்கம். ஆமாம்மா, என்னாச்சுன்னு தெரியல. சரி கமாண்டு ஓ ஓகே ஓகேண்ணா. வியூஸ் எல்லாம் இப்படி தான் நமக்கு ஓகேவா? நமக்கு எதுவுமே. அண்ணா வணக்கம், பாபண்ணா வணக்கம். என்ன ப்ரோ ஒருத்தன் அவனுக்கு அம்மையே திட்டியான், என்ன ப்ரோ உலகம் இது? அவனுக்கு தள்ளையே இப்படி திட்டியான் ஒருத்தன் செத்த பையன். ஆமாம், அவனும் திட்டிட்டு போட்டு ப்ரோ. நம்ம சோர்ஸில் கமாண்ட் போட்டுல ப்ரோ. நான் என்ன நான் வந்து பார்க்கேண்ணா வருவேன். மானிட்டேஷன் ஆச்சா ப்ரோ உங்களுக்கு? வியூஸ் எல்லாம் அப்படி கிடக்கும் சைடில் பரவாயில்ல. Aji Aji hi hi. மாப்பிள்ள அது பேக்கடி மாப்பிள்ள, ஒரு பேக்கடி வந்து பார்த்தியா? ஹாய் வாங்க வணக்கம். பதிமூணாம் லைக் இட்டு தேங்க்யூண்ணா.
நண்பா வணக்கம். அன்பு நண்பா வணக்கம் நண்பா. ஹாய் நண்பா வணக்கம். வாங்க நண்பா.